மயிலாடுதுறையில் சர்வதேச யோகா தினத்தினை முன்னிட்டு மருத்துவர்கள், வணிகர்கள், வழக்கறிஞர்கள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் சிறப்பு யோகா பயிற்சியில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் ஆதியோகி யோகா மையம் மற்றும் இந்திய மருத்துவக் கழக மயிலாடுதுறை கிளை சார்பில் சர்வதேச யோகா தின விழா நடைபெற்றது. அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு தொடங்கிய யோகா தின சிறப்பு பயிற்சியில் உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் யோகா கலை எந்த அளவிற்கு முக்கியத்துவம் பெறுகின்றது என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் வணிகர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்று சூரிய நமஸ்காரம், பத்மாசனம், பிராணாயாமம் உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்களை ஆர்வமுடன் செய்து யோகா தின விழாவினை கொண்டாடி மகிழ்ந்தனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆதியோகி யோகா மையத்தினர் மற்றும் இந்திய மருத்துவக் கழக மருத்துவர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
கையை எடுத்து காலை கையால் பிடிங்க. வயறு தான் உருளணும், நெஞ்சால அழுத்தி உருளாதீங்க. அதர் சைடில் மூச்சு விடுங்க, மூச்சு எடுத்து மேலே வாங்க. இந்த பக்கம் போங்க, திருப்பி இந்த பக்கம் போங்க. அழு அழுத்து நரம்புல கை கையை கீழே கொண்டாங்க. மூச்சு விடுங்க. நார்மல் ப்ரீத்திங்கில் தரையில் நிற்காம மெதுவாக மூவ் பண்ணுங்க. முன்னாடி முதுகில் கோத்து பிடிங்க, நிமிருங்க, நல்லா ப்ரீத் பண்ணுங்க. மூச்சு எடுத்து மேலே வாங்க. முன்னாடி இருக்கிற காலோட கையை நல்லா ரொட்டேட் பண்ணி பாருங்க. ஷோல்டர்லேருந்து ரொட்டேட் ஆகணும், கையை ரொட்டேட் ஆகணும். அப்படியே அந்த கையை உள்ள விடுங்க. கையை எடுத்துருங்க. கையை எடுத்து முன்னாடி விடுங்க.